ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? வேறு மாதிரி இருந்துச்சுங்க. நம்ம விஜய் வீட்டுக்கு வந்து எப்படியோ வந்து குமரன் வந்து நம்ம நிவின் இட்டுன்னு வந்துடுவாருங்க. நிவின் உள்ளே நுழைஞ்ச உடனே நம்ம விஜயோட தாத்தா சொல்லணுமா, அப்பா ஒரு வீட்டில் ஒரு பெரியவங்க இருந்தாலே மாசு தாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம தாத்தா வந்து அவங்க வீடுன்னு தெரியாதையே அப்படியே வந்து நிவினுக்கு வந்து அவ்வளோ ஃபேஸ் கொடுக்குறாரு. வாப்பா நிவின், வாப்பா வாப்பான்னு அப்படியே ஏஞ்சி நின்று மரியாதையெல்லாம் கொடுக்குற டைமில் வந்து அந்த இடத்துல வந்து நிவினுக்கு வந்து அப்படியே ஒரு நிமிஷத்தில் அப்படியே வாரி போட்டுருது. என்ன இவர் இவ்வளோ நல்லா பழகுறாரு இந்த மனுஷன்னும் போது அந்த இடத்துல குமரன் வந்து கேட்பார், அப்பா எங்கேப்பா விஜய் காணோன்னும் போது, இல்லைப்பா அவர் வந்து இவங்க வராங்கன்ட்டு மேலே ரூமெல்லாம் ரெடி பண்ணின்னு இருக்கிறாரு. ஆனால் சரி சரி நான் போய் பார்க்குறேன்ட்டு குமரன் போகிற டைமில் நிவினும் போகிறேன். ஏன்பா நீ உட்காருப்பா, நீ தான்ப்பா கெஸ்ட்டு, உட்காருப்பான்னு பேசி நேக்கும் போது விஜய் மேலே உனக்கு கோவம் இருக்க தான்ப்பா செய்யும், என்ன பண்ணுறது, ஆம்பளை இல்லாத வீட்டில் பொண்ணை எடுத்துகிட்டு இருக்கிறாள், அதால் அவங்க பையனாக இருந்து அந்த வீட்டில் எல்லா விசேஷத்தையும் வந்து நம்ம விஜய் பண்ணுறாருப்பா, விஜய் மேலே உனக்கு ஏதாவது கோவமாக இருந்தால் மன்னிச்சிடுப்பான்ட்டு நிவின் கிட்ட வந்து நம்ம தாத்தா வந்து விஜய்க்கோசரம் சப்போர்ட் பண்ணுறாருங்க. வேறு மாதிரி இருந்துச்சுங்க, சூப்பராக.